அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான முருகன் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அந்த முருகன் கோவிலின் பெயர் பார்த்தீங்கன்னா சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போயிருக்கோம். இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி போனோம்னா, அதாவது கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு பயணம் செல்லும் போது முதல் பயணமாக நாங்கள் சென்னிமலை முருகனை தரிசனம் செஞ்சோம். அதன் பிறகு நாங்கள் இங்கே இருக்கும் சிவன் மலையை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அப்போ எடுத்த வீடியோ பதிவு தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களே இந்த சிவன் மலைக்கு போயிட்டு முருகரை தரிசனம் செஞ்ச ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும், சரிங்களா? நாங்கள் போகும்போது எங்களை அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கிட்டோம். இங்கிருந்து மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வசதியும் இருக்குது, பேருந்து வசதியும் இருக்குது. பேருந்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய, அதாவது கோவில் நிர்வாகத்துடைய பேருந்து வசதியே இங்கே இருக்குது. அதுக்கான டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. போக 10 ரூபாய், அதே போல் வரும்போதும் 10 ரூபாய். சப்போஸ் இல்லை நாங்கள் படி வழியாக நீங்கள் நடந்து போகணுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா 496 படிக்கட்டுகள் இந்த மலைப்பாதையில் இருக்குது. அதாவது நம்ம இந்த சிவன் மலையில் ஏறி 496 படிக்கட்டுகளை ஏறி நம்ம இங்குள்ள சுப்பிரமணிய சாமியை நம்ம தரிசனம் செய்யலாம். நாங்கள் படிக்கட்டில் ஏறத்துக்கு எங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் பேருந்திலே நாங்கள் சென்றுட்டோம். மேலே போயிட்டு இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் கோவில் இருக்குது. இங்கிருந்து ஒரு 30 படிக்கட்டு நம்ம ஏறி போனால் நம்ம மேலே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியை நம்ம தரிசனம் செய்யலாம். இந்த கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். Tirupur மாவட்டம் kangeyam த்தில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த சிவன் மலை, சரிங்களா? அதே போல இந்த கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகை பாடல் பெற்ற பெருமை மிக்க கோவில்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லப்படுகிறது இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அதே போல மலை மேலே போகிறதுக்கு நம்ம அவங்களுடைய பேருந்தில் தான் போகணும்னு சொல்லிட்டு கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய ஓன் வண்டிலையும் நம்ம போயிட்டு அங்கே மேலே பார்க் பண்ணலாம். அதுக்கான வசதியும் அங்கே இருக்குது. பார்க்கிங் வசதி ரொம்ப விசாலமாக இருக்குது. அதனால நம்ம ஓன் வண்டியும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக இருக்கிற அந்த பேருந்தையும் நம்ம பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்து அந்த மரத்தடியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அவரை நாங்கள் வணங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சிவன் மலையில் போயிட்டு நம்ம முருகரை தரிசனம் செய்யறதுக்கு நாங்கள் போக போகிறோம். அதே போல் இந்த கோவிலில் உத்தரவு பெட்டின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி இருக்குது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது பின்வரும் வீடியோவில் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். Tirupur வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை நீங்கள் போயிட்டு தரிசனம் செய்யுங்க. மலை மீது அவ்வளோ அற்புதமான ஒரு முருகர் இங்கே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதனால மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் விநாயகரை தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு விபூதியெல்லாம் நாங்கள் வாங்கிக்கின்னு நாங்கள் மேலே போயிட்டு நாங்கள் முருகரை தரிசனம் செய்யறதுக்காக போயின்னு இருக்கோம். அதே போல் இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பும் பார்க்கலாம். அதே போல் தேர் திருவிழா தினமும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தேர் திருவிழா நடைபெறுகிறது. அதுவும் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம்தான். நான் உள்ளே போயிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கான அந்த கோவிலுடைய வரலாறை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய மகள். நான் என்னுடைய அம்மா, அண்ணன், அண்ணன் பையன் எல்லாருமே தான் நாங்கள் சபரிமலை பயணம் போயிருந்தோம். அவங்களுடைய குரூப் ஃபோட்டோஸ் தான் இது. இவங்க எல்லாம் தான் நாங்கள் சபரிமலைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய அண்ணன், அண்ணனுடைய பையன், அம்மா, என்னுடைய பொண்ணு. சரிங்களா? இப்போ நாங்கள் கொடி மரத்துக்கு வந்துட்டோம். அதே போல் இந்த கொடி மரம் பார்த்தீங்கன்னா தீபத்தூணுன்னு சொல்கிறாங்க. இது மேலே தீபம் ஏற்றத்துக்கான இதுவெல்லாம் இருக்குது. அதாவது அந்த கார்த்திகை தீபம் டைம்லையா இல்லை மற்ற நாட்கள்லான்னு தெரில, ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதா சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த கோவிலுடைய ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டி தான் இது. பக்தர்களுடைய கனவில் வந்து சிவன்மலை முருகர் கனவில் வந்து ஒரு சில பொருட்களை இந்த உத்தரவு பெட்டியில் வைக்குமாறு சொல்லுவார். அது போல வச்சது தான் இது எல்லாமே. நீங்க பார்க்குற புகைப்படம் எல்லாமே. அந்த பக்தர் வந்து இந்த கோவிலுடைய பூசாரியிடம் வந்து இது போல முருகர் என்னுடைய கனவில் வந்து இது போல ஒரு பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்க சொன்னார்னு சொல்லிட்டு சொல்லணும். அதை அந்த பூசாரி பார்த்தீங்கன்னா முருகரிடம் முறையிட்டு அவர் சொல்வது உண்மைதானா என்று பூ போட்டு பார்த்த பிறகு அவர் கொண்டுகின்னு வந்த, அதாவது கனவில் வந்த பொருளை அவர் கொண்டுகின்னு வருவார். அந்த பொருளை எடுத்து அந்த, அதாவது வெளியே இருக்கிற மண்டபத்துல உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. அடுத்த பக்தரின் கனவில் இது போல ஒரு நிகழ்வு நடக்கும் வரை அந்த உத்தரவு பெட்டியில் அந்த பொருள் வைத்து பாதுகாக்கப்படும்னு சொல்லப்படுகிறது. இது என்ன உத்தரவு பெட்டினா பிற்காலங்களில் நிகழப்போகும் சம்பவத்தை அறிகுறியாக இது சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், இந்த உத்தரவு பெட்டி. அதே போல இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பும் பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தேர், அதாவது மாலை 6:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா தினமும் தங்கத்தேர் நடைபெறுகிறது. இந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி இந்த தங்கத்தேர் நடைபெறுகிறது. அதனால நீங்க போகிற பக்தர்கள் ஈவினிங், அதாவது ஒரு 4-5 மணி அளவில் நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா இந்த தங்கத்தேர் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிட்டு போங்க தங்கத்தேர் தரிசனம் பண்ற மாதிரி. அதே போல இந்த தங்கத்தேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு அலோவ் பண்றாங்க. அங்க அந்த கோவிலை சுத்தி பார்த்தீங்கன்னா பிரகாரத்துல 1 2 3ன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பக்தர்கள் அந்த தேரை கொண்டுன்னு வரத்துக்கு அலோடு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கோவிலுடைய தலைவிருட்சம். அதே போல நீங்க சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு மண்டபத்துல உட்காரும் போது இங்க ஒரு டிவியில டிஸ்பிளே ஆகும். இந்த உத்தரவு பெட்டியில் இப்போது என்ன காரணத்துக்கு என்ன பொருள் வைக்கப்பட்டுள்ளதுன்னு. நாங்கள் போகும்போது அகல் விளக்கு அந்த இதுல வச்சுருந்தாங்க உத்தரவு பெட்டியில். அது நாங்கள் போகும்போது கார்த்திகை மாதம், அதனால தீபம் நடைபெறும் டைமு. அதனுடைய அறிகுறியாக தான், தீபம் நடைபெறும் அறிகுறியாக தான் இந்த உத்தரவு பெட்டியில் அகல் விளக்கு வைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம். உங்களுக்கும் நான் இங்குள்ள சிவன் மலையில் உள்ள முருகருடைய நான் தரிசனம் உங்களுக்கு காட்டுறேன். இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் மலையில் இருக்கும் சுப்பிரமணிய சுவாமியுடைய அற்புதமான திருக்கோலம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தரிசனமும் முடிச்சிட்டோம். அந்த உத்தரவு பெட்டியோட அந்த வீடியோ பதிவையும் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்தது படி இறங்கி வந்துன்னா நாங்கள் மலையிலேருந்து இல்லை, அந்த ஒரு 30 படிக்கட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து நாங்கள் இறங்கி வந்து பஸ்ஸு கோசம் நாங்கள் இப்போ காத்துக்கின்னு இருக்கோம். பஸ்ஸு வந்த பிறகு நாங்கள் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடங்கி அடிவாரத்துக்கு போயிட்டு அங்கிருந்து எங்களுடைய பஸ்ஸில் நாங்கள் இதற்கு அடுத்தது நேராக நாங்கள் பார்த்தீங்கன்னா எரிமலை தான் நாங்கள் போக போகிறோம். ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு என்னது 2 மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கிளம்புனா தான் நாங்கள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எரிமலை போகிறதுக்கு நைட்டு 12 அல்லது 1 ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் இதுக்கு அடுத்தது எங்களுடைய பயணம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேறு எந்த திருத்தலமும் கிடையாது, நேராக எரிமலை தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து எரிமலையில் அந்த பேட்டை துள்ளல் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக நாங்கள் நிலக்கல்ல போயிட்டு நிலக்கல்லிருந்து கேரளா பஸ் ஏறி பம்பை போயிட்டு நாங்கள் சன்னிதானத்தில் போயிட்டு சாமி தரிசனம் செய்ய போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு முன்னாடியே நான் அந்த எரிமலையுடைய அதாவது எரிமலை பேட்டை துள்ளலுடைய வீடியோவையும் அடுத்தது சபரிமலை சன்னிதானத்தோடைய வீடியோவும் நான் போட்டுட்ருக்கேன். என்னுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு சபரிமலை புனித யாத்திரை 2024ன்னு சொல்லிட்டு அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.